Hello friends, welcome to Geetha Mami recipes. இன்றைக்கி பயத்தம்பருப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான அளவு பாசிப்பருப்பு பைத்தம்பருப்பு எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஒன்றரை கப் பைத்தம்பருப்பு, அதுக்கு ஈக்குவலாக ஒன்றரை கப் சுகர் எடுத்துக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய் உங்கள் சுவைக்கேற்ப, ஒரு கைப்பிடி முந்திரியை நல்லா பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். தேவையான அளவு நெய். இப்போ நம்ம ஒரு வால்னி போட்டுடலாம். அடிகனமான பாத்திரம் போட்டுக்கோங்க. அதில் பைத்தம்பருப்பை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். மீடியமான தீயில் வச்சே நீங்கள் வருங்க, இல்லாட்டினா தீஞ்சு போயிட்டு அது நல்லாவே இருக்காது, கசந்துரும். நல்லா இந்த மாதிரி சிகப்பானதுக்கப்புறம் எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு ஆற வச்சுட்டு ஏலக்காயும் அது கூடவே சேர்த்து நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்துட்ட பைத்த மாவு கூட நல்லா சுகரையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். சுகர் சுகரும் பைத்தம்பருப்பும் நல்லா நைஸாக அரைப்படணும். நீங்கள் ரெண்டுத்தையும் கூட சலிச்சிக்கிறதுனா சலிச்சிக்கலாம். இப்போ ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுப்பில் அதே போல் வாணலியை போட்டுட்டு, நான் அதே வாணல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த வாணலியை போட்டுண்டு நெய்யை உருக்கிக்கிறேன். நெய் உருங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பை போட்டு நல்லா செவேன்னு வறுத்து எடுத்துக்கணும். இதுவும் குறைஞ்ச தீயிலே நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா கருகிடும். இந்த நெய் கலவையை அந்த மாவில் போட்டு கலரிக்கோங்க. கை வச்சா சுட சுட இருக்கும். ஸோ ஒரு கரண்டி காம்பால் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நமக்கு கிடச்சிரும். இப்போ நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா சுவையான பைத்தன் லட்டு ரெடி. நம்ம ஆத்திலே இதை நம்ம கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இது ஆக்சுவலாக நான் நேத்தி பண்ணது. நேற்று ஏற்கனவே மூணு வீடியோ போட்டதுனால இன்றைக்கி நான் இதை அப்லோட் பண்ணுறேன். இதை நீங்கள் லேட்டாக கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீதா மாமி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் with me Sita Lakshmi. Bye bye.